வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து இலோன் மஸ்கும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த விவேக் ராமசுவாமியும் அமெரிக்காவின் மிக உயரிய பதவிகளை அடைவார்கள் என்பது உறுதியாக நம்பப்படுகிறது. அவர்களில் vivek ramaswamy அவரே அதிபர் வேட்பாளர் ஆவதற்காக போட்டியில் இருந்தார். ஒரு கட்டத்தில் ட்ரம்பிற்காக போட்டியிலிருந்து விலகி ட்ரம்பிற்காக தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். இங்கு இலோன் மஸ்கும் டொனால்ட் ட்ரம்பும் விவேக் ராமசுவாமியும் பிசினஸில் கொடிகட்டி பறக்கும் நபர்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். விவேக் ராமசுவாமிக்கு 100 கோடி அமெரிக்க டாலர் சொத்து மதிப்பு உள்ளதாக அறிய முடிகிறது. அதே நேரம் elon musk உலகின் மிகப்பெரிய பணக்காரர் ஆவார். அப்படி இருக்க ட்ரம்பிற்காக உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருந்த அவர்கள் இருவருக்கும் அமெரிக்க அரசின் செயல்திறன் துறையில் பொறுப்புகள் வழங்கப்பட உள்ளதாக அறிய முடிகிறது. அதாவது அமையவுள்ள ட்ரம்ப் தலைமையிலான நிர்வாகத்தில் elon musk மற்றும் விவேக் ராமசுவாமிக்கு மிக முக்கியமான பங்களிப்பு இருக்கும் என்பது தெளிவாகிறது. அளவுக்கு அதிகமான கட்டுப்பாடுகளை தளர்த்தியும் செலவுகளை குறைத்தும் பெடரல் ஏஜென்சிகளை மறுசீரமைத்தும் ட்ரம்ப் தலைமையிலான அரசின் செயல்திறனை அதிகரிக்க உதவுவார்கள் அவர்கள். தமது சேவ் அமெரிக்கா இயக்கத்திற்கு இது மிகவும் முக்கியம் என்று கூறுகிறார் donald trump. செயல்திறனை முன்னிறுத்தியே ஒவ்வொரு மாற்றங்களும் கொண்டு வரப்படும். நாட்டின் அனைத்து மக்களின் வாழ்க்கை தரமும் இனி மேம்படும் என்று கூறுகிறார் ட்ரம்ப். ட்ரம்பின் தீவிர ஆதரவாளரான elon musk இம்முறை ட்ரம்பின் தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கிய பங்காற்றவும் செய்துள்ளார். ட்ரம்பின் தேர்தல் பிரச்சாரத்திற்காக 100 மில்லியன் டாலருக்கும் அதிகமாக செலவு செய்துள்ளார் elon musk. என்னவானாலும் இனி அமெரிக்காவை இந்த முதலாளிகள் ஆட்சி செய்வார்கள் என்பது உறுதியாகும். ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசின் முக்கியமான தீர்மானங்களில் இலோன் மஸ்கிற்கும் இந்திய வம்சாவளியினரான விவேக் ராமசுவாமிக்கும் முக்கிய பங்களிப்பு இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.